வணக்கம். வந்துட்டு உயரமா வளர்வதற்கு என்னென்ன இயற்கை வழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே உயரம்ங்கிறது வந்து நம்ம மரபணு பொறுத்து தான் இருக்குது. ஒருவேளை ஜீன்களில் வந்துட்டு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உயரமாகலாம். இல்லை அப்படின்னு சொன்னாலும் உயரத்தை அதிகரிக்கிறதுக்கு பல உணவுகள், உடற்பயிற்சிகள் வந்துட்டு உதவியாக இருக்குது. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா 21 வயதுக்கு உட்பட்டவங்க இத்தகைய உணவுகள் அப்புறம் உடற்பயிற்சிகளை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சீக்கிரமாக ஹைட் வச்சிடலாம். ஏன்னா 21 வயதுக்கு மேலே உடம்போட வளர்ச்சியானது நின்றும். அதனால் வந்துட்டு சரியான உணவு அப்புறம் வந்து உடற்பயிற்சிகளை மேற்கொள்கிறது மூலமாக வளர்ச்சியை நம்ம இது பண்ண முடியும். இப்போ என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உயரத்தை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க ரெகுலராக ஸ்கிப்பிங் செய்யணும். இதனால் என்னென்னா உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரித்து தசைகளில் வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு உதவும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலில் இருக்கிற கால்சியம், வைட்டமின் டி, அப்புறம் புரோட்டீன், இது மூணுமே வந்துட்டு உடம்போட வளர்ச்சிக்கு ரொம்பவுமே தேவையானது. அதனால் பாலை வந்து ரெகுலராக காலையிலையும் சாயந்தரமும் 2 டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் உடலோட வளர்ச்சி வந்துட்டு அதிகமாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பியை பிடிச்சிட்டு தொங்குறது மூலமாக உயரத்தை அதிகரிக்கலாம். அதிலும் வந்துட்டு இதை சின்ன வயசுலேருந்து அதிகம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் தண்டுவடமானது நல்லா வளர்ச்சி அடையும். இது உயரமாவதற்கு உதவியாக இருக்கும். அப்புறம் முட்டையிலும் பால்லையும் நிறைந்திருக்கிற சத்துக்களான கால்சியம், புரோட்டீன், அப்புறம் விட்டமின் டி, அப்புறம் வந்துட்டு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதெல்லாம் வந்துட்டு முட்டையில் ஜாஸ்தி இருக்குது. அதனால் உயரமாக வளர ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரெகுலராகவே வேக வைத்த முட்டையை சாப்பிட்ணும். ஆம்லெட்டோ இல்லை ஆஃப் பாயிலோ அதெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிட்றோமே தவிர அதில் வந்துட்டு முழுமையான சத்துக்கள் நம்மளுக்கு முட்டையிலேருந்து கிடைக்கிறது இல்லை. அதனால் வேக வச்ச முட்டையை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா தினமும் புஜங்காசனத்தை வந்துட்டு செஞ்சுட்டு வர்றது மூலமாக உயரமாகலாம். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தரையில் குப்புறப்படுத்திட்டு 2 கைகளையும் தரையில் மார்புக்கு பக்கவாட்டில் பதிச்சு முதுக மேலே தூக்கணும். இதனால உடம்போட மேல் பகுதியில் இருக்கிற தசைகள் வந்துட்டு மேல் நோக்கி நீண்டு உயரமாவதற்கு உதவி செய்யும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிகளான சிக்கன், மாட்டிறைச்சி இதெல்லாம் சாப்பிட்றது மூலமாக தசைகள் வளர்ச்சி அடையும். ஆனாலும் கூட இதை ரெண்டும் வந்து அளவாக எடுத்துக்கிறது நல்லது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சிறந்த புரோட்டீன் உணவு அப்படின்னு சொன்னால் அது வந்து சோயா பொருட்கள் தான். அதனால் சோயா பால் அதை வந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு வேண்டிய புரோட்டீன் கிடைச்சி தசைகளும் வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான தூக்கம். அதாவது நம்ம உடம்புல நம்ம ஓய்வெடுக்கும் போது தான் திசுக்கள் வந்துட்டு மறுபடியும் உருவாகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் சரியான தூக்கம் வந்துட்டு உடல் வளர்ச்சிக்கு ரொம்பவுமே அவசியம். குறைஞ்சது நைட்டு கரெக்டான டைமுக்கு தூங்க போய் கரெக்டான டைமுக்கு எழுந்திருக்கணும். குறைஞ்சது 8 மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் இருக்கும்போது இந்த இயற்கையாகவே ஒரு உயரமாக வளர்றதுக்கு இது வந்துட்டு நல்லா உதவி செய்யும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்துட்டு கரெக்டாக உட்கார்றது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உயரத்தை அதிகரிக்கிறதுக்கு இது எல்லாமே வந்துட்டு உதவி செய்யும். அப்புறம் சமப்படுத்தப்பட்ட உணவு, அதாவது நம்ம ஒரே சீரான சரியான ஊட்டச்சத்தை பெறுறது ரொம்பவுமே அவசியம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொழுப்பு, கேஸ் இருக்கிற குளிர்பானங்கள், அப்புறம் அதிகப்படியான சர்க்கரை, இது எல்லாமே வந்துட்டு நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற வைட்டமின்ஸ் தாதுக்களை இது பண்ணி அதுவே வந்து வளர்ச்சி குன்றி போகிறதுக்கு ஒரு காரணமாக ஆகிடும். அதனால் வைட்டமின் டி புரதங்களோட வளர்ச்சி அப்புறம் ஹார்மோன்களை தூண்டுறதுல உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பற்கள் எலும்புகளோட சரியான வளர்ச்சிக்கும் தேவைப்படும். அதனால் வைட்டமின் டி இருக்கிற உணவுகளான சீஸ், பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துத்தநாகம் இருக்கிற உணவு வகைகள் எடுத்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா துத்தநாகங்கிறது அஸ்பாரகஸ், அப்புறம் வந்துட்டு சாக்லேட், முட்டை, சிப்பிகள், வேர்க்கடலை, இதுல எல்லாம் வந்துட்டு துத்தநாகம் நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம நாள் பூராமே வந்துட்டு நல்ல ஒரு சீரான உணவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்துட்டு சேமிக்க வழிவகுக்கும். அதனால வந்துட்டு உயரமாக வளர முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இருக்கிறவங்க வந்துட்டு மருந்துகள் ஜாஸ்தி எடுத்துக்கிறது, அப்புறம் வந்துட்டு ஆல்கஹால் எடுக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு வளர விடாமல் அந்த வளர்ச்சியை வந்து தடுக்கும். ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாவே உயரம் வந்துட்டு ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி கேஃபைன் இருக்கிற காஃபி, டீ, குளிர்பானங்களை வந்துட்டு நம்ம கம்மியாக குடிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்போவுமே புதிய உணவுகளை சாப்பிடும்போது தான் உடம்பு வந்து வலிமையாக வைக்கும். நம்ம வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் ஹைட்ரஜன் ஏற்றிய தின்பண்டங்கள், இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். ஒரு ஆரோக்கியமான உணவு தான் ஒரு ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு வழிவகுக்கும். ஸோ ஒரு ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை பராமரிக்கிறதுக்கு நம்மளோட உணவில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்ச பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள், இது எல்லாமே நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உயரத்தை வந்துட்டு அதிகப்படுத்திக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.